கோவையிலிருந்து வினோதினி மேடம் அவங்கள வருக வருக என வரவேற்கிறோம். இவங்க வந்து அதாவது யூடியூப் சேனலில் நம்ம சேனலில் 2 லட்சம் வியூவர்ஸ் பார்க்குற இடத்துல ஒரு என் சேனலை தூக்கி நிமித்தினவங்க அப்படின்ற ஒரு அமைப்பில் அவங்க வந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் அவங்கள வருக வருக என வரவேற்கிறேன். எங்களுடைய அகத்தியர் ஜோதிட அறக்கட்டளை அவங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கு அப்படிங்கிறத நான் வணங்குறேன். ஓகே, வாங்க.
உலகெங்கும் பார்க்கும் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்ங்க. இங்க வந்திருக்கும் ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எனக்கு ஆதரவு கொடுக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கங்கள். அகத்தியர் ஜோதிட வித்யாலயா நிறுவனர் ரவி ஜெயக்குமார் ஐயாவுக்கு என்னோட நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஐயா வந்து கண்டிப்பா வரணும்னு சொன்னங்காட்டி கண்டிப்பா வந்து ஐயா கூப்பிட்டதுக்கு எனங்க இன்னைக்கு வந்திருக்காங்க. இன்னைக்கு எனக்கு கொஞ்சம் வெளியே போறதுனால 10 நிமிடம் மட்டும் ஐயா கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறேன். இன்னைக்கு நான் 2 விஷயங்களை கொடுக்கலான்ட்டு இருக்கேன். ஒரு விஷயம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா, நம்ம ஜாதகத்துல வருமானத்தை கொடுக்கும் கிரகம் என்ன, அதை நம்ம இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைமா ஃபர்ஸ்டா அதை சொல்றேன். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்துட்டீங்கன்னா எண்கள் சொல்ல போறேன். ஓகேங்களா? இது வந்து இங்க எல்லாருமே ஜோதிடர்னால உங்க எல்லாத்துக்குமே கிரகங்களின் குறியீடு உங்களுக்கு தெரியும். ஆனா பாக்குற நேயர்களுக்கு தெரியாது. அதனால போர்டில் எழுதிட்டு அதை என்னன்னு எப்படி நான் விளக்கமா சொல்றேன். சூரியன் குறியீடுங்க. அதாவது நம்மளோட வாழ்க்கையில வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியவர் சூரியன், நிலையான வளர்ச்சியை கொடுக்கக்கூடியவர் சூரியனுங்க. அடுத்து சந்திரன். கையெழுத்து புரியுதுங்களா? அடுத்து செவ்வாய். இது செவ்வாய் குறியீடு. புதன், குரு, சுக்கிரன். கீழே தெரியுதா? தெரியுதா? கேமரால தெரியுதா?
இது பார்த்தீங்கன்னா கிரகங்களின் குறியீடுங்க. சரிங்களா? இப்போ வந்து ஒருத்தர் வந்து மேஷ லக்னம்னு வச்சுக்கோங்க. மேஷ லக்னம். அப்போ வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ரெண்டாம் அதிபதி யாருங்க? சுக்கிரன். அப்போ சுக்கிரனோட குறியீடு அவங்க டெய்லி ஆக்டிவேட் பண்ணிட்டு வந்தாங்கன்னா வருமானம் கண்டிப்பா அவங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். ஓகேங்களா? பாருங்க, நான் வந்து கடக லக்னம் எழுதியிருக்கிறேன் பாருங்க. நான் டெய்லி ஆக்டிவேட் பண்ணுவேன். குறுகிய காலத்துல ஒரு புகழ் கிடைச்சிருக்கு, மக்கள் மத்தியில ஒரு பேர் கிடைச்சிருக்குன்னா எனக்கு சூரியன் ஒரு காரணம். நான் டெய்லியுமே நான் எழுதுவேன். ஓகேங்களா? இதே வந்து ரிஷப லக்னம். அப்ப ரெண்டாம் அதிபதி யாரு? புதன். அப்ப புதனோட குறியீட்டை நீங்க என்ன பண்ணணும்? சுண்டு வரல கீழே நீங்க எழுதிக்கணும். சரிங்களா? அந்த மாதிரி ஒவ்வொரு லக்னங்களுமே உங்களுக்கு வருமானம் ஆக்டிவேட் ஆகணும், வருமானம் வரணும், என் குடும்பத்துல ஒரு நிம்மதி கிடைக்கணும் அப்படின்னா இந்த கிரகங்களோட குறியீடை நீங்க வந்து பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து ஒரு நிலையான வளர்ச்சி வேணும், எனக்கு எல்லாமே வருமானங்கிறது நிலையா வரணும் அப்படின்னா சூரியனோட குறியீட்டை நீங்க பயன்படுத்தலாம். இல்ல எனக்கு காசு பணம் வரணும் அப்படின்னா சுக்கிரனோட குறியீட்டை நீங்க பயன்படுத்தலாம். ஓகேங்களா? என்ன காரகத்துவத்துக்கு வேணுமோ இந்த குறியீட்டை பயன்படுத்தினா கண்டிப்பாக இதுல நம்மளுக்கு கொண்டு கண்டிப்பாக நம்மளுக்கு வெற்றிகள் நிச்சயமா கிடைக்கும். இது அனுபவத்துல நான் தெரிஞ்சுக்கிட்டது. ஓகேங்களா? நான் டெய்லியுமே ஆக்டிவேட் பண்ணுவேன், என்னோட கிளைண்ட்ஸுக்கு நான் சொல்லுவேன். ஓகேங்களா? அதனால இன்னைக்கு எல்லாருக்கும் சொல்லலாம் அப்படின்ட்டு தான் இன்னைக்கு நம்ம சொல்றேங்க நான். சரிங்களா? சொல்லுங்க. சனி போடாம விட்டுட்டுனா இதான் சனி, சனி பகவான். ஓகேங்களா? ஒருத்தங்களுக்கு தொழிலே அமையல அப்படின்னா என்ன பண்ணலாங்க? எங்க எங்க எழுதணும்? நடுவரல் இங்க எழுதிக்கணும். சரிங்களா? இங்க எழுதுங்க. டெய்லி ஒரு 108 டைம்ஸ் எழுதுங்க. ரெட் கலர் பேனால எழுதுங்க. ஓகேங்களா? ரெட் கலர் பேனால எழுதுனீங்கன்னா தொழில் கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். ஓகேங்களா? நீங்க ரெண்டாம் அதிபதி யாருன்னு பாருங்க, இல்ல ரெண்டாம் பாவம் யாருன்னு பாருங்க. ரெண்டாம் பாவத்தை இயக்குனீங்கன்னா வருமானங்கள் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். சரிங்களா? 9742956480 9742956480. ஐயாவுக்கு நான் ஒரு சின்ன மரியாதை நான் பண்றேன்.
ஐயா வந்து இன்னும் பல பிரம்மாண்ட வெற்றிகள் அடைய என்னுடைய வாழ்த்துக்கள் ஐயாக்கு. ஐயாவுக்கு என்னால ஒரு சின்ன அன்பளிப்பு. அதாவது எப்படின்னா, போன கொல்லிமலைக்கு தான் வந்து ரவிக்குமார் சாரோட கருத்தரங்குக்கு நான் வந்தேன். அங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா புது இடத்துக்கு போகிறோம், நம்மளுக்கு யாருமே பழக்கம் இல்லையே அப்படின்னு எனக்கு கொஞ்சம் இதாக இருந்துச்சு. ஏன்னா நான் ஜாஸ்தி இப்போ எங்கேயுமே போகிறதே கிடையாது. அப்போ வந்து பாண்டியன் அம்மா அம்மா அம்மான்னு சொல்லிட்டு வாங்கம்மா கோயிலுக்கு போகலாம், அம்மா வாங்கம்மான்னு சொல்லிட்டு இன்னைக்கு காலையிலையுமே பார்த்துட்டிங்கன்னா ஒரு 3 தடவை ஃபோன் பண்ணிருச்சு எனக்கு. சரிங்களா, எங்கே வந்துட்டு இருக்கிறீங்க சொல்லுங்க, நான் வந்து கூப்பிட்டு வந்துடுறேன் சொல்லுங்க. அந்த மாதிரி என்னன்னா ஒரு மரியாதை கலந்த அன்பு, ஒரு பாதுகாப்பு. அப்பா நம்ம ஆள் அங்கே இருக்கிறாங்கப்பா, ஒரு பையன் நம்மளுக்கு இருக்குது, இவங்கெல்லாம் இருக்காங்க, நம்ம எங்கே வேணா அந்த இடத்துக்கு நம்ம போயிட்டு வரலான்னு. ஏன்னா நம்ம தெரியாத இடம் எங்களுக்கெல்லாம், இந்த ஊருக்கெல்லாம் நாங்கள் வந்ததே கிடையாது. அந்த அளவுக்கு இந்த பையன் வந்து ஒரு அன்பு மரியாதை மேலே வச்சிருக்கு. இந்த பையனுக்கு இன்னைக்கு பிறந்த நாள் தெரிஞ்சிருந்தா நம்ம ஏதோ ஒன்று பண்ணியிருக்கலாம். சரிங்களா? அதனால பையனுக்கு அந்த அதாவது அந்த அன்புக்கு ஒரு மரியாதை.
கோவையிலிருந்து அகத்தியர் ஜோதிட வித்யாலய அறக்கட்டளை கூப்பிட்டதுக்கு இணங்க வந்து விழாவை சிறப்பித்து கொடுத்ததும் இல்லாமல் என்னோட பயணிக்கிற என் நிர்வாகத்துக்கு உயிர் கொடுத்த தோழனாக இருக்கக்கூடிய பாண்டியனையும் கௌரவித்த வகையில் மேடம் அவங்களை அகத்தியர் ஜோதிட வித்யாலய அறக்கட்டளை சார்பில் வருக வருக என வரவேற்கிறோம். வாழ்க வளமுடன், அவங்க பல்லாண்டு காலம் வாழணும்னு சொல்லி இந்த ஜோதிட கலையின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். சரிங்களா? அதாவது அம்மாவை சந்திச்சதுக்கப்புறம் எனக்கு வந்து ரொம்ப, அதாவது இப்போ என்னோட சிறு வயசில் கம்மியாக தான் இருப்பாங்க, இருந்தாலும் ஒரு அதாவது ஒரு புரிதல், ஒரு ஏற்றம், ஒரு முன்னேற்றம் யாருக்கு பிரபஞ்சம் கொடுக்குன்னு இருக்கோ அவங்களுக்கு கொடுக்கும். சரிங்களா? நம்ம ஒரு வேலை இருந்தாங்கன்னா அவங்களை என்ன சொல்லுவோம், சார்னு கூப்பிடுவோம். சரிங்களா? வயசு வித்தியாசம் பார்க்க அந்த இடத்துல தொழிலுக்கான மரியாதை கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி இப்போ அவங்களுக்கு நாம் இப்போ கொடுக்குற மரியாதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 2 லட்சம் வியூவர்ஸ் வந்ததுக்கு அப்புறம் எங்களுக்கு உண்மையாலுமே கூப்பிட்டா அவங்களாம் வருவாங்களா அப்படின்னு எதிர்பார்ப்பு தான் நான் கூப்பிட்டேன். அவங்க என்ன சொன்னாங்க, அதாவது சார் நான் உங்களை நானே கூப்பிட்டு பேசணுன்னு இருந்தேன், நீங்களே என்னை கூப்பிட்டீங்க, கண்டிப்பாக நான் வந்துடுறேன், அது எந்த இடம் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாது, உங்களுக்காக நான் சப்போர்ட் பண்ணுறேன்னு வந்தாங்க. அதை அவர் பெண்மணியாக இருந்து கொல்லிமலைக்கு வந்து நைட்டு புகழாக இருந்து எங்களுக்கு செஞ்சு கொடுத்து வந்தாங்க. அதனால உண்மையாலுமே நான் மனமார அவங்கள பாராட்டுறேன். சரிங்களா? அதே மாதிரி மணப்பாறை கூப்பிட்டப்போ அதே மாதிரி தான். அது இடையில அதில் ஒரு சின்ன கருத்து வச்சாங்க. அப்ளிகேஷன் என்னன்னா, எனக்கு சந்திராஷ்டமா இருக்குது சார், அன்னைக்கு நான் வரலாமா அப்படின்னாங்க. சார் சந்திராஷ்டத்துக்கு தகுந்த அப்படி தாங்க தூரமாக வச்சிருக்கிறேன், நீ பயணிச்சு வாங்க அப்படின்னு நான். ஏன்னா கிட்ட இருந்துச்சுன்னா கஷ்டம், சந்திராஷ்டங்கிறது தூரம் தானே. அப்போ தூரத்தினுடைய சோதனை எடுக்கும்போது சந்திராஷ்டம் ஓடி போயிருங்க மேடம், நீங்கள் வாங்க அப்படின்னு. சரிங்களா? அப்போ அதை ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு இணங்கி அவங்க வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த ஒரு பதிலை கொடுத்தாங்க. ஆனால் நான் சொன்னதுக்கு இணங்க பிரபஞ்சம் என்ன செஞ்சிருச்சு, அப்போ சாரு சொல்லும்போது நான் போயிடணும் அப்படிங்கிற நம்பிக்கை கொடுத்து அதுக்கும் வந்து விழாவை சிறப்பிச்சு கொடுத்து எல்லாத்தையும் பாராட்டும்படி ஒரு விஷயத்தை பண்ணி கொடுத்தாங்க. மிக அருமையான ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு அப்படின்னு சொல்லி அவங்கள வாழ்க வளமுடன் வாழணும்னு சொல்லி பாராட்டுகளையும் நன்றிகளையும் வாரி வழங்குங்க, இன்னொரு முறை கிளாப்பரன்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறேன். ஓகே, சந்தோஷம். அவங்களுக்கு பொன்னாடை போத்து விதமாக எங்கள் லேடிஸ் மேடம் சத்யபாமா, சத்யபாமா வாங்க. இவங்க காரைக்குடியிலேருந்து புது உறவு, அதனால அவங்களும் ஒரு விஷயத்தை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான். பிடிச்சுங்க.